நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவின் மூலமாக நான் தமிழக மக்களுக்கு ஒரு செய்தியையும் அதேபோல் திரு rajinikanth அவர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காகவும் விருப்பப்படுகிறேன். ஒரு காலகட்டத்தில் தமிழக பொலிட்டிக்கல் சிஸ்டம் கெட்டுப்போயிருக்கிறது. இந்த சிஸ்டத்தை சரி செய்வதற்காக நான் அரசியலுக்கு வருவேன் என்று ஒரு உறுதிமொழியை கொடுத்து அதை என் போன்ற லட்சக்கணக்கான அரசியல் ஆர்வலர்கள் மிகவும் நம்பி பல ஆண்டுகள் எதிர்பார்த்து காத்திருந்தோம். நான் மட்டுமல்ல, நீண்ட நிறைய பாரம்பரியம் கொண்ட தமிழருவி மணியன் போன்ற பெரிய அரசியல் தலைவர்கள் கூட அதை எதிர்பார்த்து கொண்டு இருந்து இறுதியாக எல்லோரும் ஏமாந்து போகும் அளவில் என் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் நான் இப்போதுக்கு அரசியலில் வர முடியாது, நான் ஒதுங்கிக் கொள்ளுகிறேன், எல்லோரும் உங்களுக்கு விருப்பப்பட்ட கட்சிகளில் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று ஒரு அறிவிப்பை மிகச் சாதாரணமாக வெளியிட்டுவிட்டு ஒதுங்கிக் கொண்டார் திரு rajinikanth அவர்கள். இப்போதும் திரு தமிழருவி மணியன் அவர்கள் பேசும்போதெல்லாம், rajinikanth ஐ பற்றி பேசும்போதெல்லாம் மிகவும் விரக்தியாக புலம்பி தள்ளுவதை என்னால் பார்க்க முடிகிறது. நானும் அதில் ஒருவன். அந்த லட்சக்கணக்கான நபர்களில் நானும் ஒருவன். உண்மையிலேயே அவர் அரசியலில் வராமல் ஒதுங்கி கொண்டதற்கு காரணம் அவருடைய உடல்நிலை மட்டும்தானா, இல்லை அந்த உடல்நிலை தான் முதல் காரணமா என்று கொஞ்சம் அரசியலை உற்று நோக்கும் என் போன்றவர்களுக்கு ஒரு சந்தேகம் உண்டு. அதன் பின்னால் பல பல காரியங்கள் உண்டு. பல நம்பத்தகாத சம்பவங்கள் இருந்ததன் காரணமாக அதை அவர் வெளிப்படுத்த விரும்பாமல் தன்னுடைய உடல்நிலையை காரணம் காட்டினார். அவருடைய உடல்நிலை இன்று நேற்றல்ல, அது பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே கெட்டு போய்விட்டது. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு முறை அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டது. அதன் பிறகு அவர் பல்வேறு ஆன்மீக சாதுக்கள், சன்னியாசிகளை தேடிச் சென்று அதிலிருந்து விடுபட்டு ஆன்மீகத்தில் முழுக்க முழுக்க நாட்டம் கொண்டு ஒரு நல்ல நிலைக்கு வந்தார். அதன் பிறகு உடல்நிலை பாதிப்பு வந்து இன்று நேற்றல்ல, இசபெல்லா ஆஸ்பத்திரியில் எப்போது அட்மிட் ஆகி அதன் பிறகு அங்கிருந்து வெளிநாடு சென்று ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்தாரோ அப்போதிருந்தே அவருடைய உடல்நிலை, அந்த ஃபிசிக்கல் ஆர்கான்ஸ் நிறைய டேமேஜ் கண்டிஷன் தான். நான் அரசியலுக்கு வரவில்லை, அதற்கு எனக்கு உடல்நிலை சரியில்லை என்பது காரணம் என்று சொன்னது வெளிப்படையாக சொன்னது முழுமையாக உண்மை இல்லை. அதன் பின்னால் வேறு காரியங்கள் பல உண்டு. என் போன்றவர்களுக்கு அது ஓரளவு முழுமையாக தெரியவில்லை என்றாலும் யூகித்து அறிந்து கொள்ள முடியும். சரி, அது கடந்த காலம், இறந்து போன காலம், இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும். இப்போது நிகழ்காலத்துக்கு வருவோம். இன்றைய தமிழக அரசியல் சூழ்நிலையில் ஒரு அசாதாரணமான ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. முற்றிலுமாக இந்த திராவிடத்திற்கு, இந்த முதல் கொள்ளை குடும்பத்துக்கும் அவர்களுடைய அடிவருடிகள், கொள்ளைக்கார குறுநில கொள்ளைக்காரர்களுக்கும் முற்றிலுமாக தமிழக மக்கள் எல்லோரும், தமிழ் மக்கள், தமிழக மக்கள் எல்லோரும் அடிமைப்பட்டு விட்டோம். இதிலிருந்து மீட்பதற்கு பல்வேறு கட்சிகள் எதிர்கட்சிகளாக இருந்து செயல்பட்டு வருகிறார்கள். ஒன்று திரு விஜய், தவெக கட்சி தலைவர். அவர் ஒரு குழந்தையாக, அரசியலில் ஒரு குழந்தையாக இருந்தாலும் அவர் எழுந்து நடக்க ஆரம்பிக்கும் போதே அவருக்கு மிகப்பெரிய அடி, கீழே விழுந்து கிடக்கிறார். இன்னொன்று திரு Annamalai அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருந்து தேசியத்தையும் தெய்வீகத்தையும் மக்கள் மத்தியில் எழுச்சி பெற செய்ய வேண்டும் என்று உத்வேகமாக வேலை செய்து பாரதிய ஜனதா கட்சியை ஒரு 11% வாக்குகள் வாங்கும் அளவுக்கு உயர்த்தி காட்டிய ஒரு மாமனிதர். இன்னொன்று நம்ம செபஸ்டியன் சைமன், நாம் தமிழர், தமிழர் சித்தாந்தம், தமிழ் தேசிய சித்தாந்தம் என்று நாம் தமிழர் கட்சி, அவர் ஒரு பக்கம், அவரும் ஒரு 8% வாக்குகளை வைத்திருக்கிறார். இது போக இருக்கின்ற கட்சிகளிலே மிகப்பெரிய கட்சி என்று சொன்னால் அகில இந்திய அண்ணா திமுக கட்சி, எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி, இன்று எடப்பாடி கையில் இருக்கிறது. 4 கட்சிகள் பிரதானமான எதிர்கட்சிகளாக, மற்ற கட்சிகள் நிறைய இருக்குது, ஜாதிய கட்சிகள். அவர் ராமதாஸ் இருக்கார், அன்புமணி ராமதாஸ், இன்னும் பல்வேறு கட்சிகள் ஆங்கங்கே இங்கே எங்கள் தென் மாநிலங்களில் ஜான் பாண்டியன் ஒருத்தர் இருக்கார். மத்திய பகுதியில் பெரும்பலூர் பகுதியில் பச்சைவேந்தர் இருக்கிறார். அந்த பக்கம் ஏசி சண்முகம், எம்ஜிஆர் பல்கலைக்கழக வேந்தர். இனி சின்ன சின்ன உதிரி கட்சிகள் இன்னும் இருக்குது, நிறைய இருக்குது. ஆனால் இப்போ நான் பிரதானமாக 4 பேரை சொல்லுகிறேன். ஒன்று TVK Vijay, 2 பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் Annamalai, 3 மிகப்பெரிய கட்டமைப்பும் தமிழ்நாடு முழுவதும் உள்ள, இன்றும் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய கட்சியாக இருக்கின்ற அகில இந்திய அண்ணா திமுக எடப்பாடி கையில் இருக்கிறது. நான்காவது நம்ம சைமன். 4 பேர். இதையெல்லாம் குறிப்பிட்டு நான் எங்கே வருகிறேன் என்றால், திரு rajinikanth அவர்கள் இந்த 4 பேருக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவர். 4 பேரும் இன்று தனித்தனியாக பிரிந்து கிடக்கிறார்கள். ஏதோ ஃபார்மாலிட்டிக்கு பாரதிய ஜனதா கட்சியும் அதிமுகவும் கூட்டணி வச்சிருக்காங்க. எப்போ முடியும்னு தெரியல, அது இன்னும் ஜெல்லாகி வரல கரெக்டாக. இந்த 4 பேரையும் ஒரு சதுரம், அந்த சதுரத்தின் 4 புள்ளிகள், இந்த 4 புள்ளிகளையும் ஒரு முழு சதுரமாக கட்டமைக்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் திரு ரஜினிகாந்துக்கு உண்டு என்று நம்புகின்ற ஆசையால் இந்த வீடியோவை நான் பதிவிடுகிறேன். இந்த வீடியோ பதிவு rajinikanth அவர்கள் நாலேஜுக்கு செல்ல வேண்டும். நிறைய பிரச்சனைகள் வரும், நான் வராதுன்னு சொல்லலை. இதை ஒன்றிணைக்கும் போது முதல் பிரச்சனை எங்கள் மிஷினரிஸில் இருந்து, நான் ஒரு கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவன். முதல்ல எங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவத்திலிருந்து மேலிடத்திலிருந்து இப்போ மிகப்பெரிய பிரச்சனை வரும். ரெண்டாவது சைமன் ஒத்துக்க மாட்டான். சைமனையும் உங்களுக்கு நல்லா தெரியும், நீங்கள் நேரடியாக அவனோடும் பேசி இருக்கிற தான். இருந்தாலும் சைமனுக்கு ஆதரவாளர்கள்லாம் இன்னைக்கு எல்லாரும் விஜய்கிட்ட போய் அடைக்கலாம் ஆகுறாங்க. அப்படின்னு இருக்கும்போது அந்த ஒரு ஜெலசி இருக்கும். அவன் ஏற்கனவே பேசி கொண்டு இருக்கும்போது எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற அளவில் தான் பைத்தியக்காரமாய் தான் பேசிக்கிட்டு இருக்கான். இப்போ அவனையும் ஒன்று சேர்க்கணும். மாற அவன் அந்த எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரே, அவர் என்னமோ நிரந்தரமான மகாராஜா அண்ணா திமுகக்கு அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ அப்படி ஒரு நினப்பில் கொஞ்சம் கொள்ளையடித்த பணம் கொஞ்சம் இருக்குது. 10 வருஷமாக அண்ணா திமுக ஆட்சியில் அடித்தது, அதை வச்சுட்டு அவர். ஆனால் மக்கள் செல்வாக்கு ஒன்றும் இல்லை. கட்சி பெரிய கட்சின்னா அண்ணா திமுக தான், எல்லா இடமும் கட்டமைப்பு உள்ள கட்சி. இப்படி ஒரு 4 விதமான இதில் இருக்கையில் ஒரு மாமனிதராக திரு Annamalai அவர்கள் அறிவாற்றலும் புத்தியும் ஞானமும் தைரியமும் துணிச்சலும் கடவுள் பக்தியும் உள்ள ஒரு அற்புதமான அரசியல்வாதியாக பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து கொண்டிருக்கிறார், இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறார். இந்த 4 பேரையும் ஒன்றிணைக்க திரு rajinikanth அவர்களால் முடிந்து இந்த கொள்ளைக்கார இந்த கொலைகார கூட்டத்திடமிருந்து தமிழ் மக்களை மீட்டெடுக்க rajinikanth ஏற்கனவே தமிழ் மக்களை சிஸ்டம் கெட்டு இருக்கிறது, நான் அதை சரி செய்ய வருவேன் என்று சொல்லி கடைசியில் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தி விட்டு போகும்போது நாங்கள் எல்லாம் அந்த ஏமாற்றம் இருக்கிறதே, அந்த ஏமாற்றத்திற்கு பிராயசித்தம் செய்யும் விதமாக தாங்கள் ஒரு முன்னெடுப்பை எடுக்க வேண்டும் என்று rajinikanth அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு முடிக்கிறேன்.